எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெந்தயம், கருவேப்பிலை, லவங்கப்பட்டை, இஞ்சி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இப்போ இருக்கிற காலத்தில் நோய் இல்லாத மனிதர்களே இல்லைன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு நோய் வந்து புது புது நோய் வந்து மனிதர்களை வந்து தாக்கிக்கிட்டு தான் இருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய், ரத்த அழுத்தம், மாரடைப்பு, மூட்டு வலி, நரம்புகளில் அடைப்பு, நரம்புகளில் பலகீனம், அதை தொடர்பாக வரக்கூடிய நோய், செரிமான கோளாறு, கண் பார்வை குறைபாடு, கெட்ட கொலஸ்ட்ரால், அதனால் வரக்கூடிய நோய்கள், அதிக உடல் பருமன், இந்த மாதிரி பிரச்சனைகளில் ஏதாவது ஒன்று வீட்டில் ஒருத்தருக்கு இருக்கதாங்க செய்யுது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணத்தான் நம்ம ஒரு சூப்பரான வீட்டு வைத்தியத்தை பற்றி பார்க்க போகிறோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எந்த நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படித்தான் வந்து நம்ம எல்லாரோடைய வாழ்க்கையும் ஓடுது. அதனால் இருக்கும் போதே சந்தோஷமாக வந்து வாழணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா நோய் இல்லாமல் இருக்கணும். நோய் வந்த பிறகு வந்து மருந்து எடுத்துக்கிறத விடையும் வரும் முன் காப்பதே வந்து சிறந்ததுங்க. மேலே சொன்ன எல்லா நோய்களும் எந்த நோயாக இருந்தாலும் சரி, அது வரக்கூடாதுன்னு நினைத்தாலும் சரி, இந்த ரெமடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாங்க. எல்லா நோய்களுமே வந்து சரியாயிடும். இப்போ இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வெந்தயம் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் எடுத்துக்கோங்க. அந்த வெந்தயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்து, விட்டமின் சி, விட்டமின் ஏ இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி மைக்ரோ நியூட்ரிஷன் இந்த மாதிரி நிறையவே இருக்குதுங்க. இது நம்ம உடம்புல உண்டாகக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை கரைச்சி வெளியேற்றிடும். அதிக உடல் பருமனை வந்து கட்டுப்படுத்தும். கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கும்போது அது நரம்புகளிலும் இரத்த நாளங்கள்லையும் அடைப்பை வந்து உண்டாக்கிருங்க. அதனால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும். இதை தடுக்கக்கூடிய தன்மை இந்த வெந்தயத்தில் நிறையவே இருக்குதுங்க. அதிக அளவு கொழுப்பு சத்து இருந்தாலும் மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த வெந்தயத்துக்கு நிறையவே இருக்குதுங்க. இதில் கால்சியம் சத்து இருக்கிறதுனால மூட்டுகளில் வரக்கூடிய வலிகளை வந்து போக்கிரும். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து செரிமான குறைபாடுகளை வந்து போக்குங்க. விட்டமின் ஏ சத்து கண் குறைபாட்டை போக்கும். அடுத்து ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கருவேப்பிலையில் ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறையவே இருக்குது. கருவேப்பிலை நம்மளுடைய கண் பார்வை வந்து தெளிவாக்கும், கண்களுக்கு குளிர்ச்சியை வந்து தரக்கூடியதுங்க. முடி வளர்ச்சியை வந்து தூண்டிவிடும். இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து கெட்ட கொழுப்பை கரைச்சி வெளியேற்றிருங்க. அதிக உடல் பருமன் வந்து குறையும். நரம்பு அடைப்பு, நரம்பு பலவீனம் இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து போக்கக்கூடியது. அதே மாதிரி வெரிகோஸ் வெயின், சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் போன்ற பிரச்சனைகளை வந்து தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த கருவேப்பிலைக்கு நிறையவே இருக்குதுங்க. மூட்டு வலியை குணமாக்கக்கூடிய கால்சியம் சத்து இந்த கருவேப்பிலையில் நிறைய இருக்குது. அதே மாதிரி செரிமானம் நல்லா நடக்க இந்த கருவேப்பிலை வந்து ரொம்பவே உதவியாக இருக்குதுங்க. மலச்சிக்கல், வயிறு உப்புசம், வாயு தொல்லை போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த கருவேப்பிலைங்க. அடுத்தது லவங்கப்பட்டை எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுல ரொம்பவே சிறந்ததுங்க. மருத்துவ குணங்கள் நிறையவே உள்ளது லவங்கப்பட்டை.
ரத்த நாளங்களில் கொழுப்பு படிஞ்சு அடைப்பு உண்டாக்குவதை தடுக்கும். இதனால் ரத்த ஓட்டம் வந்து நன்றாக இருக்குங்க. உடலுக்கு தேவையான நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி உடலுக்கு நல்ல ஆக்சிஜனையும் வந்து கிடைக்க செய்யும். சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அருமையான ஒன்று அப்படின்னா லவங்கப்பட்டைங்க. அது மட்டும் இல்லை, நரம்புகளில் பலவீனம், அடைப்பு, கண் பார்வை குறைபாடு, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி வந்து நீரிழிவு நோய், இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் வந்து தடுக்கக்கூடிய தன்மை இந்த லவங்கப்பட்டைக்கு இருக்குதுங்க. அடுத்தது இஞ்சிங்க. 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சின்னு எடுத்துக்கிடும் போது இது நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா கப நோய்களுக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியதுங்க. சுவாச சம்பந்தமான எந்த நோய்களையுமே வந்து குணமாக்குறதுக்கு இந்த இஞ்சியை தாராளமாக வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். செரிமானம் தொடர்பான பிரச்சனைகளுக்கு உடனடி நிவாரணம் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இதில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி இருக்குது. அது உங்களுக்கு மூட்டு வலி வரவிடாமல் தடுக்குங்க. கண் பார்வை வந்து மேம்படுத்தும். கெட்ட கொழுப்பை வந்து வெளியேற்றும். உடல் பருமனை வந்து குறைக்குங்க. நரம்பு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல நிவாரணம் தரக்கூடியது இந்த இஞ்சிங்க. பக்கவாதம், உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் உள்ளவங்க தாராளமாக இந்த இஞ்சியை வந்து பயன்படுத்தலாங்க. நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் இஞ்சி வந்து முக்கிய பங்கு வகிக்குதுங்க. எந்த நோயுமே வந்து வரவிடாமல் தடுத்து உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த இஞ்சி ரொம்பவே வந்து உதவியாக இருக்கக்கூடியதுங்க. இப்போ இந்த 4 பொருளையும் 2 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. 5 நிமிஷத்துக்கு. அதாவது அடுப்பை வந்து கம்மியான தீயில வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்க வச்சுட்டு நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். 1 ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஒரு 2 இந்த பட்டை வந்து பெருசாக இருந்துச்சுன்னா 1 போட்டுக்கோங்க. இந்த மாதிரி சிறுசாக இருந்தது அப்படின்னா 2 போட்டுக்கோங்க. 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி மேடு உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டு 2 டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ 2 டம்ளர் தண்ணி வச்சாச்சு. 1 ஸ்பூன் அளவு வந்து வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. அப்புறம் சின்னதாக வந்து 2 பட்டை, 1 இன்ச் அளவு வந்து இஞ்சி மேலே உள்ள தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவி லைட்டாக தட்டி போட்டிருக்கு. இது வந்து நல்லா கொதிக்கட்டும் 5 நிமிஷத்துக்கு. பாருங்கள், நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ தண்ணியோட கலரே பாருங்கள் மாறிடுச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியுமே வற்றிருக்கு. இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கிடலாங்க. வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. நீங்கள் இப்போ உங்களுக்கு டேஸ்ட் வேணும் அப்படின்னா தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை கலந்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள்னால் கண்டிப்பாக அதை எடுத்துக்க கூடாதுங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்க, மாரடைப்பு உள்ளவங்க, தைராய்டு, ரத்த அழுத்தம், அதாவது கட்டுப்படுத்த முடியாத அளவு வலி இருக்கக்கூடிய மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கைகால் குடைச்சல், உடல் பருமன், வயிறு உப்புசம், உடலில் வந்து பலமே இல்லாமல் இருக்கிறது, செரிமான கோளாறு, மலச்சிக்கல், வாயு தொல்லை, அப்புறம் கண் பார்வை வந்து குறைபாடு இருக்கிறவங்க, அதிக உடல் பருமன் வந்து கட்டுப்படுங்க இதை குடிக்கிறனால. அது மாதிரி வெரிகோஸ் வெயின், சியாட்டிக்கா நரம்பெழுத்தல் இருக்கிறவங்க இதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாங்க. இதை 2 வாரத்துக்கு எடுத்துக்கணும். தொடர்ந்து வந்து காலையில் வெறும் வயிற்றுல எடுத்துக்கிடணுங்க. ஆனால் தொடர்ந்து வந்து நீங்கள் ஒரு 14 நாளைக்கு, அதாவது 2 வாரத்துக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு எல்லாமே வந்து சரியாகி உடல் வந்து நல்ல நிவாரணம் கொடுக்குங்க. உடலுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.